பார்க்காதே, ஐயையோ பார்க்காதே, வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
ஐயோ, கெட்டதுலயும் ஒரு நல்லது நாள் அது இதானா? பேயை பார்த்து மேட்டு வந்து அழகான பெண்ணளவா நின்று கொண்டிருக்கிறார். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும். ஏய்
ஆ, ஆ, ஆ.
ஏய் அலுமுலே, ஏ மண்ணா அலுமுலே, ராக்கடி முடிச்சுட்டு வந்து பாத்துக்கிறேன்.
இல்லுமில்லா சில்லுமில்லா.
உடம்பு பேச்சாராக்குது, கவனிருங்க ஐயா. பெரிய பையன் எழுந்துக்கோ, கவனிருங்க.
டேய் டேய், யார் அவன்? ஏந்திரிடா. நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன். யாரு? ஒரு சாதாரண காவல்கார பயணி. என் மேல காலத்துக்கு போறே நீதான்.
ஏங்க யார் கால் தூக்கி போட்ட? நான் சிவனாரு பாத்துக்கிறேன், நான் போய் கால் தூக்கி போடுறேன்.
ஏண்டா என் மேல காலத்துக்கு போட்டு மறந்துட்டு பிராந்தியா இருக்கு.
ஆடா மன பிராந்தியா இருக்க படுங்க.
டேய் தூங்க விடுறா, தூங்குடா.
போராட்டம் உண்டா உண்டா. எதுவா எதுவா எடுத்துருக்க.
டேய் கொஞ்ச நேரம் எங்கனா தூங்க வரியா நீ?
ஐயா ஐயா, என்ன பெருத்தன்மையா நடிச்சிருந்துங்க. இவ்வளவு அல்ப சாவகாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அல்ப சவகாசம் என்னடா சொல்ல வர?
இதான் போய் வெளிநாட்டுல பஸ் வந்தியா? படுக்கும்போது மேலே ஏறி படுக்கிற. ஏய், ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இது?
டேய் யார் அவன்?
ஆ பெருமையா அதிரி பசிடி அம்மா.
உனக்கு பெருமையா இருக்குடா, பண்றா. டேய் யார் அவன்?
அட என்னையா போராட்டம்?
ஏந்திரடா. இவ்வளவு நேரம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ என்ன வேலை செய்யற?
ஆ கொளுத்து வேலை செய்யறாங்க.
டேய் என் மேல ஏறி என்ன படுத்த?
ஏங்க நான் கம்முனு படுத்துக்கிறேன், நான் ஏங்க மேலே ஏறி படுக்கிறேன்?
என் மேல நீ படுக்கல நானும் படுக்கல, அப்ப யார் அது?
அப்ப யா ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்.
நான் வரலண்ணா, நான் வரலண்ணா, நான் வரலண்ணா.
என்னது?
நீ தானே பேச சொல்றீங்க, வந்தா தானே பேசுறதுக்கு.
ஆமா, இவனுக்கு வராதான் ரொம்ப முக்கியம் இப்போ.
நீங்க தானே பேசுறீங்க.
ஏ அதிலப்பா பேயோ பிசாசோ?
பிசாசா
ஐயோ, உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தான் பார்த்தேப்பா, தப்பிச்சு வந்தது தமிழா முடியுமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போனார்?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே,
ஐயோ ஐயோ ஐயோ
வாடி நாட்டு கட்டே வசமா வந்து மாட்டிக்கிட்டே.
ஐயோ, கெட்டதுலயும் ஒரு நல்லது நாள் அது இதானா? பேயை பார்த்து மேட்டு வந்து அழகான பெண்ணை வாங்கிட்டு கொண்டிருக்கிறார். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணே, என்னப்பா சரிண்ணா இங்கிலீஷ்லயா?
ஆய் பெண் இல்லைண்ணா, கக்கூஸ் பெண்ணுண்ணா. ஆய் பெண்ணுண்ணா கூப்பிடுவாங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடணும்.
ஆலா மாடம்.
மாடம் இல்லைண்ணா, தாவாரண்ணா.
என்னப்பா சரிண்ணா madam.
மாடம்ண்ணா கூப்பிடுவாங்க. Madam, ma'am.
Hi ma'am.
Hi, I'm fine, thank you.
Hi, how are you? I fine, thank you. Hi, what is your name?
My name is Namita.
அதான் கதவு பழக்காட்ட கும்முன்னு.
Your name, please?
My name is Sorapabe.
யாரு பாம்பா அந்த லைட் போடுறாரு அவரு பேரு
Yes. லைட் போறோம்னா கடா குமார்.
தாளம் போட்டு குண்டா உட்கார்ந்துருந்தாரு.
காலை போட்டு தானே அவன் தான் மாட்டு ரவி.
அண்ணா ஒருத்தர் ஒல்லியாச்சு கெட்டியாட்டு இருந்தாரு அவருனா
அண்ணா கட்டி வச்சுட்டு வா நம்பர் அவன் தான் போன மணி
உள்ள கருப்பா இருக்காரு கட்டியா.
பண்ணி பண்டார தூக்கிட்டான் தூக்கிட்டான். ஆஹா பெண்ணே, உன் பின்னழகை பார்த்து விடுங்க. இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடை கைதியா பொட்டை கைதினா?
ஆடா, என்னப்பா உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்ன
நீங்க தானே சொன்னீங்க கைது பிறந்துச்சுன்னு.
கவிதை இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா.
யா யா யா.
ஒரே நிமிஷம் இருங்க.
என்னத்துக்கு என்னப்பா நூறு ரூபா?
உங்களுக்கு அன்பளிப்பு.
ஓ, நீ கவிதை பிரியரோ?
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு.
ஆனா ஒண்ணு பெரிய கவிதையா சொல்லணும்.
ஆ பெரிய கவிதையா?
ஆமா, அந்த அந்த மைக்கில் சொல்லுங்க.
இப்ப சொல்றேன் பார். எங்க மைக்கல
அந்த வெள்ளை கலர் இதை சொல்றீங்களா?
நான் சொல்லவா? இது சுத்தின்னு வருது. ஆ வேணாம் வேணாம்.
ரெண்டு மைக்கில் சொல்லுங்க. ஓ,
உள்ள சவுண்டா வைப்பீங்க.
ஏன்னா பின்னாடி எரிக்காங்கன்னு இல்ல.
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னால யார் கேட்கணும்?
ஓ அப்படியா அண்ணா?
ஆ ஓ
அதோ லைட் எடுத்து பாரு, கடைசியா வெள்ளை கலர் லைட்டு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா, அந்த கடைசி வரைக்கும்.
அதோ கடைசியா வெள்ளை லைட் எரியுது பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆ அந்த கடைசி வரைக்கும்.
அண்ணா அதோ லைட் எரியுது பாரு,
அந்தாண்ட ஊர் தங்குது.
அந்த வீட்டுல வெள்ளை கலர் லைட் எரியுது பாரு, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
ஆமா, ஆ அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஆமா, okay done.
Right, okay, Deal.
பெண்ணே பெண்ணே, ஏய் கசுமாலா, என்ன ஆய் வந்தா என்ன? ஏன் இந்த மாதிரி முட்டிங்கிற? கம்முனிடு. பெண்ணே, மத்தல தொக்குது காகி, தூங்கத்துக்கு ஓடும் பாகி, என்ன நீ காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
நான்
என்னப்பா?
இதெல்லாம கவிதை.
ஆ பிடிக்கலையா?
இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா. ஆமா, பாட்டு பாடு.
ஆ பாட்டு பாடுவா. இன்னும் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
அண்ணா பதினஞ்சாயிரம் கொடுக்குறேண்ணா.
இன்னும் மூணு வருஷமா இருபதாயிரம் கொடுத்துங்கிற.
அண்ணா கொடுத்துறேண்ணா, இப்படிலாம் அசிங்கப்படுத்தாதீங்கண்ணா.
வேணாம் போ. அம்மா வேணாம்பா வேணாம்பா வேணாம்பா.
அண்ணா கொடுத்துறேண்ணா, அண்ணா கொடுத்துறேண்ணா, அண்ணா கொடுத்துறேண்ணா.
போராட்டமா போச்சு. ஐயோ, எதில் விட்டேனே தெரியலையே.
அண்ணா லவ் மூடுல விட்டேண்ணா.
லவ் மூடு நல்ல நேரத்தில் எடுத்து கொடுத்தேன். பெண்ணே, ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கம்முனு, மான வேற காத்து ஓடுது, கம்முனு. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று இதெல்லாமா பாட்டு?
மைக்கே வேணாம். வேணாம்பா.
இந்த பாட்டு விட சுத்தமா பிடிக்கலண்ணா.
இல்லையா?
பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்?
எப்படி பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
வேற லெவல்ல இருக்கணும். அடிச்ச தார தப்பட்ட
கிழித்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தூக்குண்ணா.
ஏய் லைட் கட் தம்பி, ஏய் போடுங்கடா, ஏய் வாடா அப்படி வாடா. டேய் வாடா ராஸ்கல், பிளடி ஸ்டூபிட், வாடா வாடா, நீ தூக்கட்டா என்னடா வாடா பட்னே, அடங்க வாடா.
என்னடியாவா என்னடியாவா? ஓய்
பலார் பலார் நீ அடி கறி முச்சி வையா சின்ன பையல.
ஏய் என்ன
ஏய் வாத்த சவுண்ட்லாம் கொடுக்கல, பலால் குத்துருவேன். மச்சான் மச்சான், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓய் ஓய் யாருங்க யாரு லவ் பண்ண போற?
எனக்கு தான் உங்க அம்மால லவ் பண்ண போறேன். யாருன்னா யாருன்னா லவ் பண்ணி போறேன். உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய், சரிதானா?
ஆ சரி. ஆ
நான் பாட்டு பாட போறேன். பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போகடிக்கணும். இந்த நூறு ரூபாய்
கலர் லைட் போட்டு போகாதீங்கம்மா.
கலர் லைட் போட்டு போகடிக்கணும்.
நூறு ரூபாய் கொடுக்குறா?
ஆ மூணு மூணு சுவிட்சு மாத்தி மாத்தி போறதுக்கு முப்பத்தி ஆயிரம் ரூபாய் தான் தரணும்.
இன்னொரு நூறு ரூபாய்
போடா.
பதினாலு பதினாலு சுச்சாங்க.
ஏ உங்க அத்தா பதினாலு சுவிட்சு அப்படியே அழிக்கிறாரு.
இன்னொரு நூறு ரூபா, இன்னும் நூறு ரூபா.
ஏய் அவ்வளோதான் போய் போடுறா. ஏய் போடுறா, லைட்டு போடுறியா? உங்க அத்தா உன்னை நான் போடுவா.
ஏய்
ஏய் போட மச்சான்.
இந்த லைட் போடும் மினி வேலையிலே இந்த கலர கடலாடி சேர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த அன்பர்கள் மதிப்புக்குரிய தா படவீட்டான் அவர்களும் எம் சுந்தர் பெங்களூர் வாசம் பெறக்கூடிய சுந்தரையா மற்றும் மதன்குமார் இந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ பாவாடை தூக்கி போடா. டேய்
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ready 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 one two three. என்னப்பா நூறு ரூபாய் வாங்கிக்கணும், மொத்தம் லைட் ஆஃப் பண்ணிட்டான். டேய் யாரவன்?
ஓய் இந்த எது பார், இந்த எது பார்.
டேய் லைட் போடுறா. என்னடா? ஏய் நூறு ரூபாய்க்கு மினு மினு ஏறிதுடா.
அதான் ஏரியா போட மாட்டேன் போட மாட்டேன்.
டேய் டேய் மேல லைட் போடுறா. டேய் கடை லைட்டாவது போடுறா. டேய் போடுறா.
இன்னும் நூறு ரூபா விடு.
டேய் காலைல தர போறா, காலைல தர போடுறா.
இன்னும் நூறு ரூபா.
கண்டிப்பா உத்தரியா?
கண்டிப்பா தரேன்.
இல்ல டாடா நீடா மாமான்னு கூப்பிடு.
என்னன்னு கூப்பிடுவாங்க? யார் மாமா?
என்ன மாமான்னு
என் தலையை தான் கிறங்க மாடா பாய்ங்க. சரி போடு மாமா, மாமா போடு மாமா.
இன்னொரு முறை கூப்பிடு, இன்னொரு முறை கூப்பிடு,
ஏய் வாத்தா மூஞ்சி வாயா சொல்லுங்க போடுறா.
இன்னொரு முறை கூப்பிடு.
ஏய் போடுறா கறி மூஞ்சி பையா.
கூப்பிட்டா போடுவேன்.
சரி போடு மாமா. Ready ready ready.
ஏ ஏ
ஆட்டி ஆட்டி மாத்தா காத்தடிக்க பாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே மாங்குயிலே.
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே மாங்குயிலே. அடி நானே ஆண் குயிலே.
பாய் விரிச்சி தண்ணி குடிச்சி
மாமாக்கார பார்த்தா என்ன, மூச்சு வாங்க வேத்தா என்ன?
மாமங்கார பார்த்தால் இல்ல, மூச்சு வாங்க வேத்தால் இல்ல.
மாமாக்கார பார்த்தா என்ன, மூச்சு வாங்க வேத்தானே? பத்தா போச்சு பத்தா போச்சு மாமா போச்சு பத்தா
தக்க தக்க மித கத மித கத மிதி நறுக்கு தக்க மித தக்க மித.
பத்தா என்ன பத்தா என்ன பஞ்சா போகும்.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாணி பொண்ணு செத்தனைக்க மானே மாங்குயிலே. எம்மா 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 ஏ எம்மா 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 எம்மா
ஊத வேணும் நாயரக்க, ஓத வேணும் வத்தி இருக்க, போட வேணும் குஞ்சானக்க, கஞ்சான கச்சேரி. ஊத வேணும் நாயரக்க, ஓத வேணும் வத்தி இருக்க, போட வேணும் குஞ்சானக்க, கஞ்சான கச்சேரி.
நான் இழந்த
நேரக்கால நல்லா இருக்கு, நீ லட்டி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நேரக்கால நல்லா இருக்கு, நீ லட்டி நல்லா இருக்கு. அடி வாடி.
ஓ.